சொர்க்கத்தை பார்த்துட்டு நமக்கு வர்ணிக்கிறாங்க. என்ன வர்ணிக்கிறாங்கன்னு கேட்டா, லா உதுனுன் ஒலா ஐநுன் ராத், அது எப்படி இருக்கும் என்று எந்த கண்களும் பார்த்தது இல்லைங்கிறாங்க. பார்க்க முடியாது. எப்படி பார்க்க முடியும் உட்கார்ந்துக்கிட்டு? சொர்க்கத்தை போய் நம்மள எல்லாம் சொர்க்கத்துக்கு தள்ளுவானே, அப்பதான் சொர்க்கத்தை பார்ப்போம், அப்பதான் அது எப்படி இருக்குன்னு விளங்கிக்கிற முடியுமே தவிர இங்க உட்கார்ந்துகிட்டே சொர்க்கம் இப்படித்தான் இருக்குன்னு பார்க்க முடியாது. எந்த கண்களும் அதை பார்த்தது இல்லை, எந்த செவியும் அதை கேட்டது இல்லை அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி வர்ணித்திருக்கிறார்கள். இவர் என்ன பண்றாரு? இங்க உட்கார்ந்துகிட்டே நம்ம பார்த்துடலாங்கிறாரு, சைத்தானை பார்த்துடலாங்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, இன்னஹு யராக்கும் ஹுவ கபீலுஹு மின் ஹைது லா தரவுனஹும், நீங்கள் பார்க்காத விதத்தில் சைத்தான் உங்களை பார்த்துட்டு இருக்கான், நீங்க பார்க்க முடியாதுங்கிறான் அல்லாஹ். இவர் என்ன பண்றாரு? இல்ல இல்ல, அது வேற ஞானம் இருக்குது, அந்த ஞானத்தை அறிந்து கொண்டீர்களே ஆனால் சைத்தானை நீ பார்க்கலாம். இப்லீஸ் யாரு, மாமா யாரு, பெரிய சைத்தான் யாரு, சின்ன சைத்தான் யாரு, எல்லாம் என்ன செய்யும் அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் என்றெல்லாம் அவர் ஒரு தத்துவத்தை மக்கள் மத்தியில வச்சு இது மாதிரி ஆன்மீக குருமார்களை தேடி போக வேண்டும், இப்படி ஒரு இல்மு இருக்கிறது, இப்படி ஒரு அறிவு இருக்கிறது என்று அவர் ஒரு பக்கத்தில் விட்டு அடிக்கிறார். இப்படி கிடைக்குமா? அதாவது Quran ல Hadhees ல இல்லாமலும் மார்க்கத்தை அறிந்து கொள்ளலாம். இவங்களுடைய ஆர்குமெண்ட் எப்படி அறிந்து கொள்ளலாம்? நம்ம உள்ளத்தை பக்குவப்படுத்திக்கிட்டே வந்தோமையானால் Quran இல் சொல்லாத விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் உங்க உள்ளத்தை தனியா சொல்லி தருவான். Hadhees ல சொல்லாத விஷயத்தை எல்லாம் உங்க உள்ளத்துல அல்லாஹ் சொல்லி தந்து ஒண்ணு ஒண்ணுக்கு படம் போட்டு காட்டிடுவான். அதெல்லாம் ரொம்ப அதிகமான தியாகம் செய்ய தியாகம் செய்ய தியாகம் செய்ய அப்படி ஒரு ஸ்டேஜை நோக்கி நீங்கள் உயர்வீர்கள் இப்படின்னு அவர் சொல்றார். அவர் மாதிரி சொல்லக்கூடிய நிறைய சூபியாக்கள், நிறைய தறிக்கு போலி செய்குமார்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஒரு இது ஒரு குரூப். இன்னொரு குரூப் என்ன செய்யுதுன்னு கேட்டா, ரகசியமான ஞானம் இருக்குது, இன்னொரு ஞானம் Quran ல இல்லாத ஒரு அறிவு, Hadhees ல இல்லாத ஒரு அறிவு இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க இன்னொரு சித்தாந்தத்தை உலகத்துல வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம், ஏன்னா ரசூலுல்லாவே, இது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கத்துக்கு மேல ஏன்டா போறீங்க, இல்லாத ஏன் சொல்றீங்கன்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு பதில் இல்லை. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கும்போது பதில் இல்லை. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த இதுக்கு வேற ஒரு ரூட்டை இப்படி போடுவோமே அப்படின்னு சொல்லி வேற ஒரு ரூட். என்ன ரூட்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்தை கொடுத்தான். மார்க்கம் வந்து ரெண்டு விதமான மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவான மக்களுக்கு Bayan பண்ணாங்களே, அது ஒரு மார்க்கம். அதான் நீங்க Quran வச்சு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது இல்லாம இந்த செலக்ட் பண்ண ஆட்களை கூட்டிட்டு போய் ரகசியமா தனியா சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது, இது உனக்கு மட்டும் வச்சுக்கிறேன்னு, இது முக்கியமான ஒரு மேட்ரு, தகுதியான உங்களை பார்த்தா சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்கும் பரவாயில்ல போட்டக்கூடாது, ஒண்ணு கூட ஒண்ணு புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப வேண்டப்பட்ட ஆட்களுக்கு மாத்திரம் பிரத்யேகமா சிலதை சொல்லி கொடுத்தார்கள். அந்த விஷயத்தை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள முடியாது, Quran ல இருந்து தெரிந்துக்கிற முடியாது. Quran அனைவருக்கும் பொதுவானது, அதுல வந்து தெரிந்து கொள்ள இயலாது. Hadhees இப்ப எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது வந்து அனைவருக்கும் பொதுவானது, அதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள இயலாது. இது எப்படிப்பட்டது என்று கேட்டால், சஹாபாக்கள் ஒரு பத்து பேர் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு வேண்டி ஒரு பத்து பேருக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்கன்னு வைங்க, அந்த பத்து பேர் அந்த ரகசியம் வைத்துக் கொண்டு தகுதியானவங்களை பார்த்து அவங்க ஒரு பத்து பேர் சொல்லிக் கொடுப்பாங்களாம். அந்த பத்து பேரு ரொம்ப தகுதியானவங்களை செலக்ட் பண்ணி அவங்க ஒரு ஐம்பது பேர் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படியே அந்த வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக அவர்கள்ட்ட யார் நம்ம அவங்களோட தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தால் அந்த ஷேகு என்ற முறையில ஒருத்தர் ஏத்துக்கிறணுமா, அவர் நம்மளை பக்குவ பக்குவப்பட்டோம்னு நினைக்கக்கூடிய நேரத்துல அந்த ஞானம் அவருக்கு இருக்குமா, அதை நமக்கு சொல்லி தருவாரு. இன்னொரு ஞானம் இருக்குது, அது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த ஞானம் தான். ஆனால் என்ன இல்ல, அது வந்து எல்லாருக்கும் சொல்லி தரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த மார்க்கம் வந்து ரெண்டு வகையான மார்க்கத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. சாதாரண மனிதர்களுக்கு ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க, அசாதாரணமான மனிதர்களுக்கு ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம வச்சுக்கிற இந்த Quran Hadhees எல்லாம் சாதாரண மனிதருக்கு உள்ளது. நீங்க எப்படியும் ஒன்னாம் கிளாஸ்ல இருக்க முடியாது, நீங்க ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் போகணும்னு சொன்னா எங்களை மாதிரி ஒரு ஷேக்கை பிடிக்கணும்ன்றாங்க. சரி, உன் ஷேக்கை பிடிச்சாச்சுப்பா, நீ என்ன பண்ணுவ? எனக்கு எங்க ஷேக்கு ஒரு ஞானத்தை சொல்லி தந்திருக்கிறாரு, அதை நான் உனக்கு சொல்லி தருவேன். ஓ ஷேக்குக்கு யாருப்பா சொல்லி தந்தா? அந்த ஷேக்குக்கு அவருடைய ஷேக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படியே போய்கிட்டு எங்க போய் முடியும்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு முடிச்சு போடுவாங்க. எல்லா தரிக்காக்காரனும் எல்லா முரீது வியாபாரியும் எல்லாம் அந்த பீரு முரீது ஷேக்குன்னு ஏமாத்துறாங்க. அம்புட்டு பேர் எங்க கொண்டு போய் முடிப்பான்னு கேட்டா எனக்கு அந்த ஷேக்கு சொன்னா அந்த ஷேக் அந்த ஷேக் அந்த ஷேக் அந்த ஷேக்குன்னு போயிட்டே இருந்து கடைசியில் என்ன ஆகும்? அலி ரலியல்லாஹு அன்ஹு முடியும். அலி ரலியல்லாஹு எப்படி தெரியும்? மருமகங்கிறதுனால ஸ்பெஷலா தனியா கூப்பிட்டு உனக்கு மட்டும் வச்சுக்க, எல்லாத்தையும் சொல்லிவிடாத, இது முக்கியமான மேட்ரு, நீ ரொம்ப தகுதியானவங்களா பார்த்து சொல்லிக் கொடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாங்க. அந்த ஞானத்தை நாங்க வச்சிருக்கிறோம், எங்கள்கிட்ட நீங்க முறிது வாங்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க வாட்ச் பண்ணுவோம், நீங்க ஓரளவுக்கு கரெக்ட் ஆயிட்டீங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி வந்துருச்சு அப்படின்னு தெரியும் பொழுது நாங்க உங்களுக்கு சொல்லி தருவோம், நீங்க உங்களுக்கு முறிது வாங்குற ஆளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும், இப்படியே அந்த ஸ்டேஜ் வர வர நாங்க சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இது வந்து கசாலி சொல்றதுக்கு மாற்றம். கசாலி என்ன சொல்றாருன்னு கேட்டா அலி வழியாக சங்கிலி தொடரா வந்துச்சுன்னு அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா அல்லாவே அப்பப்ப சொல்லி தருவாங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா நம்ம உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டியதான், அது பாட்டுக்கு என்ன செய்வான் அல்லாஹ், அதாவது நம்ம ஸ்கிரீனை வெள்ளை ஸ்கிரீன் கட்டிட வேண்டியதான், அல்லாஹ் ப்ரொஜெக்ட்ல படத்தை போட்டு விட்டுருவான் அப்படிங்கிறார் அவர். நம்ம ஸ்கிரீன் வெள்ளையா கட்டி விட்டுற வேண்டியதான், ப்ரொஜெக்ட் போட்டு அவன் என்ன செய்வான், அல்லாஹ் அங்க அந்த படத்தை பாஸ் பண்ணி விட்டுருவான். திரை வெள்ளையா இருந்ததுன்னு தெரியும், கருப்பு திரையா இருந்தா படம் தெரியாது. அதனால நீங்க திரையை வெள்ளையாக்கி கட்டி வச்சிருங்க பேசாம, அங்க அங்க அல்லாஹ் போடுற படம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு கசாலி. இது ஒரு டைப், அவன் அவனுக்கு அல்லாஹ் சொல்லி தர்றான். இது ஒரு சரி, இது ஒரு சேகுமார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிராடு கூட்டம் இருக்கிறது. இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நீங்க எல்லாம் உள்ளத்தெல்லாம் பக்குவம்லாம் படுத்த முடியாது, எங்கள்கிட்ட வரணும், நாங்க உங்களை பல வகையில சோதிச்சு பார்ப்போம், பல வகையா டெஸ்ட் பண்ணுவோம், நீங்க தகுதியான ஆளுன்னு தெரியும் பொழுது எங்களுக்கு அலி மூலமா வந்துச்சே அந்த ஞானத்தை உங்களுக்கு நாங்க சொல்லி தந்துருவோம். அந்த ஞானம் தான் மெஞ்ஞானம், மாரிஃபா, அதுக்கு பேரு இர்ஃபான் மாரிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறது. இது சரியா மார்க்கத்துல அப்படின்னு கேட்டா, இந்த புருடா வந்து நேத்து வந்த புருடா இல்ல, இந்த கப்சா இருக்குத அலி ரலியல்லாஹுடைய வாழ்நாள்ல விட்டுட்டாங்க. இது எப்ப ஏற்பட்ட புருடாங்கிறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்துல அலிக்கு மாத்திரம் தனியாக ஒரு மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தார்கள் என்ற ஒரு வாதம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியா இருந்தாங்களே அப்பவே பரப்பப்பட்டு விட்டது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அலியுடைய ஆட்சியில சமுதாயம் ரெண்டா பிரிஞ்சது, உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு முழு சப்போர்ட்டாக இறங்கிட்டாங்க. ஒரு குரூப் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு முழு எதிரியா இறங்கிட்டாங்க முஸ்லிம் உம்மத்திலேயே. அந்த முழு எதிரியா இறங்கின குரூப்பை வந்து நம்ம ஹாரிஜியாக்கள்னு சொல்லுவோம், புரட்சியாளர்கள்னு சொல்றோம். முழு ஆதரவா இறங்கின குரூப் தான் ஷியா. ஷியத்து அலி, அலி பார்ட்டி. ஷியானா பார்ட்டின்னு அர்த்தம். ஷியத்து அலி தான் ஆரம்பத்தில் இந்த சொல்லுடைய முழு முழு அர்த்தம். வெறும் ஷியாங்கிறதல்ல, ஷியா அலி, ஷியானா பார்ட்டின்னு அர்த்தம். ஷியா ஷியாவுக்கு அர்த்தம் என்ன, அலி பார்ட்டின்னு அர்த்தம். அப்ப அலி பார்ட்டிங்கிற ஆளுங்கட்சி ஒண்ணு, எதிர்கட்சி ஒண்ணா ரெண்டா பிரிஞ்சாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராக கண்ணா பின்னாடி இட்டு கட்டி திட்ட ஆரம்பிச்சாங்க ஹாரிஜியாக்கள்ங்கிற கூட்டம். இந்த ஷியாங்கிற கூட்டம் என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா, அப்துல்லா பின் சபாங்கிற ஒருத்தன் இந்த மாதிரியான ஒரு கருத்தை அந்த சமுதாயத்தில் விதைக்கிறான். எப்படி விதைக்கிறான்? அலி லேசப்பட்ட ஆள் கிடையாது, அவர் எவ்வளவு சிறந்தவர் என்று கேட்டால் அவரிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான ஞானத்தை கொடுத்திருக்கிறார்கள், அவர் என்ன செஞ்சாலும் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உண்டாக்கி அலி இருக்கும் பொழுதே பரப்பி விட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்துல வாழும் பொழுது ஊர் பூரா பரப்பி விட்டாங்க. அலிக்கு மட்டும் ஸ்பெஷல் ஞானம் இருக்காமல, அவர் பெரிய உயர்ந்த வராமல, மற்ற எல்லாத்தையும் தாண்ட வராமல, அபூபக்கருக்கு சொல்லிக் கொடுக்காத ஞானத்தை, உமருக்கு சொல்லிக் கொடுக்காத ஞானத்தை, உஸ்மானுக்கு சொல்லிக் கொடுக்காத ஞானத்தை மர்மம் அலிக்கு மாத்திரம் ரசூலுல்லாஹ் பிரத்யேகமா சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்கல்ல அப்படின்னு பரவி போச்சு. பரவுன உடனே சஹாபா கிட்ட குழப்பம், நேரம் அலிட்டே போயிட்டாங்க. அலி ரலியல்லாஹு போயிட்டாங்க. போய் என்ன இருக்கிறாங்க, இப்படிலாம் பரப்பி விடுறாங்களே, உண்மையில அப்படி ஏதாவது ஸ்பெஷல் உங்களுக்கு தந்திருக்காங்களா ரசூல்லா, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ஏதாவது தனியா சொல்லி தந்தாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. புகார்ல வருகிறது, அபு ஜுஹைஃபா அறிவிக்கிறாங்க, குல்துலி அலி இப்னு அபி தாலிப், அலி இப்னு அபி தாலிப் அவர்களுக்கு நான் கேட்டேன். என்ன கேட்டேன்னு கேட்டா, ஹல் இந்தக்கும் கிதாபுன், உங்கள்கிட்ட ஏதாவது புது வேதம் தனியா வேதம் இருக்கும் உங்களுக்கு வந்து, வேதம் எங்கள்கிட்ட Quran வேதம்னு இருக்கிறது, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் வேதம் எதுவும் தனியா இருக்குதோ அப்படின்னு நான் கேட்டேன். இன்னொரு இது வந்து புகாரியில நூத்தி பதினொன்னாவது அறிவிப்புல இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எப்படி வருதுன்னு கேட்டா, ஹல் இந்தக்கும் செய்யும் மினல் வஹி, வஹியில உங்களுக்கு மட்டும் பிரத்யேகமா எதுவும் இருக்குதோ? ரசூலுல்லாஹ் சொன்ன ரசூலுல்லாஹ்வுக்கு வந்த வஹியில எல்லாருக்கும் சொல்லிவிட்டு உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ அப்படின்னு நான் கேட்டேன். அதே மாதிரி இது மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இன்னும் வேற விதமா அந்த வார்த்தை வருது. எப்படி வருதுன்னா, ஹல் இந்தக்கும் செய்வுன் மிம்மா லைஸ ஃபில் Quran, Quran ல இல்லாத ஒரு ஞானம் உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்குதோ என்று அலிட்ட கேட்டேன். இன்னொரு அறிவிப்புல வருகிறது, மாலை இந்த நாஸ், மற்ற மக்களுக்கு பொதுப்படையா சொன்னாங்களே அது இல்லாம உங்களுக்கு மட்டும் தனியா பிரத்யேகமா ரகசியமா ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி இது உங்கள்கிட்ட தனியா வச்சிருக்கீங்களோ? இப்படி அபூ ஜுஹைஃபா அவர்கள் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க. பல விதமான வார்த்தைகள் வருது அதுல.
கேட்டவன் அவர் என்ன சொல்றாரு? காலலா, இல்லை அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, ரகசியமா எனக்கு ரசூலுல்லாஹ் ஒண்ணும் சொல்லியே தரலையே, உங்களுக்கு எல்லாம் என்ன சொன்னாங்க அதானே சொன்னாங்க. இல்லா கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை தவிர வேற ஒண்ணும் ஸ்பெஷலா ஒண்ணுமே கிடையாது. உங்கள்ட்ட இருக்கிற அல்லாஹ்வுடைய வேதம் வச்சுக்கிறீங்களே Quran, அதான் என்கிட்ட இருக்கிறது. அதை தாண்டி புது வேதமோ புதுசா ஒரு சட்டமோ கிடையாது. அவ ஃபஹமுன் உத்தியஹு ரஜுலுன் முஸ்லிமுன், அல்லது ஒரு முஸ்லிமான ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வா கொடுத்திருப்பான ஒரு விளக்கம், அந்த விளக்கம் எனக்கு இருக்கிறது. Quran இருக்கு, அதை பத்தி சிந்திச்சு விளங்கக்கூடிய அறிவு அல்லாஹ் எனக்கு தந்திருக்கலாம். நான் சிலது விளங்கிக்கிறேன், நீங்கள் விளங்கிக்கிறீங்க. நீங்க நான்லாம் விளங்கக்கூடிய ஒரு அறிவு இருக்கிற அந்த அறிவு எனக்கு இருக்கிறது, Quran இருக்கிறது, வேற ஒண்ணும் எனக்கு தனிப்பட்ட முறையில ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் இந்த இருக்கு, இந்த ஏழு ஒண்ணு வச்சிருக்கிறேன், இது என்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்கிட்ட சொன்னதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன், அதை இப்ப நான் சொல்லி போடுறேன். ஒரு செய்தியை சொன்னாங்க தான், உங்களுக்கு எல்லாம் சொல்லாம நான் தனியா இருக்கும்போது சொன்ன ஒரு செய்தி ஒண்ணு இருக்கிறது, அது உங்களுக்கு சொன்னாங்களா சொல்லலையான்னு எனக்கு தெரியல. நீங்க இப்படி பரப்பி விட்ட காரணத்தினால அந்த மேட்ரு என்னங்கிறத நான் சொல்லி போடுறேன்னு சொல்லிட்டு வாள் உரைக்குள்ள ஒரு சுருளை போட்டு உள்ள வச்சிருக்கிறாரு. அதை எடுக்க விட்டு அந்த வாள் உரையில இருந்து அந்த பேப்பரை உருவி, பேப்பரா தோலை ஏதோ இருக்கும் மேல இருக்கு, அதை உருவி என்ன செய்யறாரு, இந்த இருக்கு, இதான் ரசூலுல்லாஹ் எனக்கு தனியா சொன்னதுப்பா, அதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். பொதுவாகிட்டேன். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஏதோ தனியா சொன்னாங்கன்னு நினைக்கிறியோ, எனக்குன்னு நான் அவர்களோடு இருக்கும் பொழுது நீங்க எல்லாம் இல்லாம தனியா ஒரு தடவை இருக்கும் பொழுது எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க, அந்த செய்தி நான் இப்ப அவங்களோட அம்பலப்படுத்தி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப என்ன அம்பலப்படுத்துறாங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து அதுல சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொலை பண்ணிடுறான் அல்லது காயப்படுத்திடுறான், பல்ல உடைச்சு போடுறான், இதுக்கு மார்க்கத்தை நஷ்ட ஈடு கொடுக்கணும். பல்லுக்கு இவ்வளவு, கண்ணுக்கு இவ்வளவு. ஒரு கண்ணை நோண்டிட்டான்னா கண்ணை கண்ணை நோண்டணும். இப்ப என் கண்ணை ஒருத்தன் நோண்டிட்டான்னு வைங்களேன், கண்ணை தோண்டி எடுத்துட்டான் ஒருத்தன். அப்ப இஸ்லாமிய அரசாங்கம் என்ன பண்ணணும்னு கேட்டா, என்னுடைய வலது கண்ணை எடுத்து அவனுக்கு வலது கண்ணை எடுக்கணும். கண்ணுக்கு கண்ணு நம்மளே எடுத்துடக்கூடாது, கவர்மெண்ட் எடுக்கணும். அதே நேரத்தில் கண்ணு பறி கொடுத்த நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டா, அவன் கண்ணை எடுத்து என்ன ஆக போகுது, எனக்கு ஏதாவது ரூபா வாங்கிட்டாங்க அப்படின்னு கேட்டால் நஷ்ட ஈடு கொடுக்கணும். சம்பந்தப்பட்ட ஒத்துக்கிட்டாதான், விரலுக்கு விரல், என் விரலை வெட்டிட்டானா விரலை தான் வெட்டணும். ஆனால் நான் என்ன செய்யலான்னு கேட்டா, இல்லைங்க விரலை வெட்ட வேணாம் அவனை, என் விரலை வெட்டினதுக்காக அவன் விரலை வெட்ட வேணாம், எனக்கு அதுக்குன்னு உள்ள நஷ்ட ஈடு எனக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மார்க்கத்தில் நஷ்ட ஈடு இருக்குது. விரலுக்கு இவ்வளவு, பல்லுக்கு இவ்வளவு, கண்ணுக்கு இவ்வளவு, மூக்குக்கு இவ்வளவு, இதெல்லாம் சம்பந்த பாதிக்கப்பட்ட ஒத்துக்கிட்டாதான். பாதிக்கப்பட்டவன் ஒத்துக்கிட்டு என்ன கண்ணு கண்ணு தாண்டா, கண்ணு கண்ணு தான், பல்லுக்கு பல்லு தானே, பல்லுக்கு பல்லு தான். ஜனாதிபதியில மன்னிக்க முடியாது Islam த்துல, பாதிக்கப்பட்டவன் தான் மன்னிக்கலாம். கருணை மனு எல்லாமே யாருக்கு உரியது? எவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அவன் தான் மன்னிக்க முடியுமே தவிர சம்பந்தம் இல்லாத ஜனாதிபதியை மற்ற பிரதமரெல்லாம் மன்னிக்க முடியாது. அப்ப நம்ம அப்படி மன்னிச்சோம்னா நஷ்ட ஈடு இருக்குது. அதை ஒரு நாள் அழித்த சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பார்ப்பா, கண்ணுக்கு தான் நஷ்ட ஈடு, பல்லுக்கு தான் நஷ்ட ஈடு, விரலுக்கு தான் நஷ்ட ஈடு, மூக்குக்கு தான் நஷ்ட ஈடுன்னு சொல்லிட்டு அந்த அருக்குன்னு வாசிக்கிறார் மக்கள் மத்தியில. இதுல என்ன ரகசியம் ஞானம் இருக்கு? இதுதான் ஒரு தடவை தனியா இருக்கும்போது சொன்னாங்கப்பா, அதை இப்ப நான் உங்கள்ட்ட சொல்லிவிட்டேன். இப்ப பொதுவா சொல்லிவிட்டேன், எனக்கு சொல்லி தந்தேன்னு நினைச்சிட்டேன், உங்கள்கிட்ட எல்லாருக்கும் பொதுவாக்கி விட்டேன். அப்ப ரகசியம் ஞானம் இல்லைன்னு ஆயிடுச்சா? இதுதான் ஒண்ணு இருக்கிறது. ரெண்டாவது என்ன இருக்குன்னு கேட்டா, கைதிகளை விடுதலை செய்வது சம்பந்தமான சட்டங்கள். கைதி ஒருத்தர் சிறை பிடிக்கிறோம், போர்ல சிறை பிடிக்கிறோம், அது மாதிரி நம்மகிட்ட கைதிகளை வந்து மாட்டிடுறாங்க. அவங்களை என்னென்ன ரீசனுக்காக வேண்டி எப்படி எல்லாம் எந்த கிரவுண்ட்ல அதை வந்து விடுதலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான அது குறித்த சட்டங்கள், இந்த கைதிகள் பரிவர்த்தனை எல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான சட்டங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி தந்தாங்க. அது என்னிடத்துல இருக்கிறது. அதே மாதிரி ஒரு முஸ்லீமும் காபிருக்கும் மத்தியில சண்டை வந்து கொண்டு விட்டாங்க. யார் இவனை கொண்டு அவனை கொள்ளலாமா, அவனை கொண்டு இவனை கொள்ளலாமா, யாருக்காக யாரை கொள்றது, இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்கு பாருங்க. இது குறித்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த மூணு தான். இந்த மூணு விஷயத்தை தவிர நான் தனியா இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு விஷயமும் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னதான், எனக்கு சொன்னதுதான். அந்த மூணை இப்ப நான் பொதுவாக்கிட்டேங்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. இது நீங்க எங்க பார்க்கலாம்? புகாரில் நூத்தி பதினொன்னுல பார்க்கலாம், மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பார்க்கலாம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பார்க்கலாம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல என்ன இருக்குன்னு கேட்டா, இன்னும் ரெண்டு விஷயத்தை சேர்த்து சொல்றாங்க. இன்னும் இன்னும் சில விஷயங்களை அலி ரலியல்லாஹு மூணு மூணா ஒருத்தர் சொல்றாரு, மறந்துருப்பாரு இன்னும் ரெண்டு விஷயத்தை. இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, அந்த பேப்பர்ல அந்த சீட்ல அந்த துண்டு அந்த தோல்ல என்ன இருந்துச்சுன்னு சொன்னா வேற சில செய்தி இருந்தது. என்ன செய்தின்னு கேட்டா, மதீனா இருக்குது. மதீனாங்கிற நகரம் வந்து புனிதமானது. மதீனாவுக்கு புனிதம் இருக்குல்ல, அந்த ஊருக்குன்னு சில புனிதங்களை பேணணும். வெளியூர்ல செய்யக்கூடிய சில காரியங்கள் வந்து மதீனாவுக்குள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி தடை செய்யப்பட்டு ஒரு புனிதமான நகரம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. மக்காவை இப்ராஹிம் புனிதமாக்கினார், நான் மதீனாவை புனிதம் என்று அறிவிக்கிறேன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித நகரம் அறிவிச்சாங்க. மதீனா எது? ஒரு எல்லை வேணும்ல, எது வரைக்கும் புனிதமானது? இங்க இருந்து இங்க வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் எதுன்னு வேணும்லங்க. எந்த ஊரா இருந்தாலும் ஜீரோ பாயிண்ட் எது, அதனுடைய ஆரம்பம் என்ன, எண்டு என்னங்கிற ஒரு கணக்கு இருக்கணும். அந்த கணக்கு எது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருந்தார்கள். மதீனா புனிதமானது என்று சொன்னால் இங்க இருந்து இங்க வரைக்கும் என்று எல்லை போட்டு தந்தார்கள்.